கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா ஆகஸ்ட் 4. ஒன்றுக்கொன்று முரண்பட்ட பாடுகள். ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவு உண்டாக்கினார். ஆதியாகமம் 1:7. தேவனாகிய கர்த்தர் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவை வைத்ததோடல்லாமல் ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் இடையில் அவர் பிரிவு உண்டாக்கி இருக்கிறார். ஜலம் உபத்திரவத்தை குறிக்கிறது. ஜலம் இவ்விதமாக பிரிக்கப்பட்டது என்பதை அறிந்து கொள்ளுதல் நமக்கு எவ்வளோ பெரிய ஆறுதலாக உள்ளது. ஏனெனில் மெய்யாகவே ஆகாய விரிவுக்கு மேல், அதாவது உன்னத ஸ்தலங்களில் வசிக்கும் தேவ பிள்ளைகள் படும் உபத்திரவங்கள் ஆகாய விரிவுக்கு கீழே வசிக்கும் பொல்லாத ஜனங்கள் அல்லது உலக ஜனங்கள் படும் உபத்திரவங்களினின்று வித்தியாசமானவையாகும். பெரும்பாலும் கீழே உள்ள ஜலம் உப்பு நிறைந்ததாகவும் அது நிமித்தம் அதிக எடையுள்ளதாகவும் இருக்கையில், மேலே உள்ள ஜலத்திலிருந்து உண்டாகும் நீராவியானது அதாவது மழையை உருவாக்குபவை நல்ல ருசியுள்ளதாகவும் எடை குறைந்ததாகவும் இருக்கிறது. எனவே அப்போஸ்தலனாகிய பவுல் நம்முடைய பாடுகளை குறித்து விவரிக்கையில் அவை ஒரு க்ஷணப்பொழுதில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் 2 கொரிந்தியர் 4:17 என்று குறிப்பிடுவதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லையே. ஒரு க்ஷண பொழுது என்று ஏன் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆம், நீராவியானது எந்த க்ஷணத்திலும் குளிர்ச்சி அடைந்திருப்பதால் மழையாக கீழே பொழிவதின் மூலம் மறைந்து போகக்கூடும். மேலே இருக்கும் ஜலம் ஒரு க்ஷண பொழுதிற்கு மட்டுமே நிலைத்திருப்பதாக இருக்க, கீழே இருக்கும் ஜலமோ யாதொரு மாற்றமும் இன்றி காலாகாலமாக நிலைத்திருக்கும். அவ்வாறே தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய இரகசிய வருகையிலோ அல்லது அவர்கள் தங்கள் பரம வீட்டுக்கு அழைக்கப்படும் போதோ அவர்களுடைய பாடுகள் எல்லாம் சீக்கிரம் முடிந்துவிடும். ஆனால் பாவிகளை பொறுத்தவரையிலும் அவர்களுடைய பாடுகள் முடிவற்றதாயிருக்கும். சமுத்திரத்தின் தண்ணீரை போல இப்பூமியில் அவர்கள் ஜீவிக்கும் காலத்திலும் மரணத்திற்கு பின்னரும் கூட மிகவும் அதிகரித்து அவர்களை சூழ்ந்து அமிழ்த்திவிடும். கடல் ஜலம் சேற்றையும் அழுக்கையும் கரையில் ஒதுக்கி ஓர் அம்சத்தில் மனிதனுக்கு சாபமாக இருக்கையில், ஆகாய விரிவில் இருக்கும் நீராவியோ மழைத்துளியாக மாறி ஆசீர்வாதத்தின் மழையாக வறண்ட பூமியை குளிர பண்ணி தாவரங்களுக்கு நீர்ப்பாசனம் அளித்து பூமியிலுள்ள ஜீவராசிகள் அனைத்தின் தாகத்தையும் தணிக்கின்றன. ஆகவே அருமையான தேவ பிள்ளையே, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உன்னுடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உனக்கு உண்டாக்குவதால் நீ திடன் கொள்வாயாக. ஆமேன்.